P மற்றும் Q ஆகியோர் ஒரு வேலையை முறையே 20 மற்றும் 40 நாட்களில் முடிப்பர். அவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வேலையை தொடங்கினர். சில நாட்கள் வேலை செய்த பிறகு Q என்பவர் சென்று விடுகிறார். மீதமுள்ள வேலையை P என்பவர் 8 நாட்களில் முடிக்கிறார் எனில் தொடங்கியதிலிருந்து எத்தனை நாட்களுக்கு பிறகு Q வேலையை விட்டு சென்றார்னு கேட்டிருக்காங்களா? இப்போ P Q எத்தனை டேஸ் ஒர்க் பண்ற? P வந்து எத்தனை டேஸ் ஒர்க் பண்றாரு? 20 டேஸ். Q வந்து 40 டேஸ். இப்போ இது ரெண்டுக்கும் LCM எடுத்தா என்ன வரும்? 14 வரும். Pயோட ஒன் டே ஒர்க் என்னன்னு கண்டுபிடிக்கணும்னா அந்த 40ஐ 20ஆல் டிவைட் பண்ணால் Pயோட ஒன் டே ஒர்க் வரும். 40 டிவைடட் பை 2னா 2 டேஸ். அப்போ Pயோட ஒன் டே ஒர்க் வந்து 2. Qவோட ஒன் டே ஒர்க்னா 40 பை 40 1ஆ? இது வந்து Qவோட ஒன் டே ஒர்க். அப்போ பியும் Qவும் சேர்ந்து செய்கிற ஒரு நாள் வேலை வந்து 3. இது ரெண்டையும் ஆட் பண்ணால் 3 வருதா? ரெண்டு பேரும் ஒன்றா வேலை செஞ்சுட்டு சில நாட்களுக்கு அப்புறம் Q வந்து விலகிடுறாரா, மீதம் உள்ள வேலையை வந்து P 8 நாளில் முடிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து டோட்டல் ஒர்க். இந்த 40ன்றது வந்து டோட்டல் ஒர்க்கு. இந்த டோட்டல் ஒர்க்கில் P தனியாக செஞ்சார்ல, அந்த வேலையை மட்டும் மைனஸ் பண்ணிட்டா P plus Q சேர்ந்து செஞ்ச வேலை வந்து நமக்கு கிடைக்குமா? அப்போது பியோட அந்த P வந்து தனியாக எத்தனை நாள் ஒர்க் பண்ணியிருக்காரு? 8 டேஸ் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதை கண்டுபிடிச்சி இதை மைனஸ் பண்ணோம். பியோட ஒன் டே ஒர்க் எவ்வளோ? 2. அவர் வந்து 8 நாள் தனியாக ஒர்க் பண்ணியிருக்காரா? அப்போது இன்டூ 8 பண்ணால் எவ்வளோ ஒர்க் பண்ணியிருப்பார் அவர்? 8 2 16 ஒர்க் பண்ணியிருப்பார். இந்த 16 வேலையை மொத்த வேலையில் மைனஸ் பண்ணால் என்ன கிடைக்கும்? 24 கிடைக்கும். இந்த 24ன்றது வந்து ஏவும் சாரி பியும் கியூவும் சேர்ந்து செய்த வேலை. இது வந்து 24. இப்போ எத்தனை நாட்களுக்கு ஒன்னா செஞ்சிருப்பாங்கன்னு தானே கேட்குறாங்க. மொத்த வேலை இருக்குல்ல, ரெண்டு பேரும் செய்த ஒரு நாள் வேலை மொத்த வேலை இருக்குல்ல, அதால் டிவைட் பண்ணால் என்ன கிடைக்கும்? 8 டேஸ்ன்னு கிடைக்கும். அப்போது பியும் கியூவும் சேர்ந்து செய்த நாட்கள் மொத்தம் 8 டேஸ். 8 டேஸ் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்காங்க. பியும் கியூவும் 8 டேஸ் ஒன்றா பண்ணியிருக்காங்க.